ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னால் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது வழக்கம். இது வந்து நம்ம வீட்டிலே வந்து சப்போட்டா மரம் இருக்குது, அதுலேருந்து வந்த பழம். ஆப்பிள் நம்ம வாங்கி வச்சுருப்போம். இது கூட கடையில் வாங்கின பப்பாளி தான். எதுக்கு இப்போ இதை ஷேர் பண்ணுறேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இதனோட சீட்ஸ் எல்லாம் நான் தனியாக எப்பயுமே எடுத்து வைப்பேன். ரீசன் என்ன அப்படின்னா, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் மண் இருந்ததுன்னா போட்டு காய விட்டு அப்படியே முளைச்சி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடுவேன். நிறைய முளைச்சி வரும். அப்புறம் யாராவது வீட்டுக்கு வர்றவங்க கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன். இல்லைன்னா நானே கொண்டு போய் வேறு எங்கன்னா நட்டு வச்சுட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் பண்ணுவோம். இது வரலும் சப்போட்டா முளைச்சதில்லை, ஆனால் பப்பாளி நிறைய முளைச்சிருக்கு. பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கட் பண்ணும்பொழுது எவ்வளோ அழகாக முளைச்சே வந்திருக்கு பாருங்கள், வேர் விட்டுருக்கு பாருங்கள். இதில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்ததுன்னா இது நேச்சுரலாக அதுவாகவே வந்து பழுத்து அதுவாகவே வந்து முளைச்சி வேர் விட்டுருக்கு. அப்போ இதை நம்ம நடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இது அழகாக முளைச்சி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் எப்பயாவது பழம் வாங்கி கட் பண்ணும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அதை ரீப்ளான் பண்ண ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட் பண்ணாதீங்க. சீட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணலனாலும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதை நம்ம வந்து கொடுக்கலாம். நிறைய வந்து பழம் வாங்கி சாப்பிடுவாங்க எல்லாருமே இருப்பீங்க. இந்த மாதிரி பப்பாளியில் நிறைய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் இருக்கும். ஹைப்ரிட் பழத்தில் கூட சீட்ஸ் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்ஸ் திருப்பி ஜெர்மினேட் இந்த மாதிரி ஆகும். ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்களுமே முடிஞ்ச அளவுக்கு எந்த பழம் சாப்பிட்டாலும், தர்பூசணியாக இருக்கலாம், வெள்ளரியாக இருக்கலாம், எந்த பழம் சாப்பிட்டாலும் உங்களால் கொட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடிஞ்சதுன்னா எடுத்து முளைக்க வைங்க. அதுக்கப்புறம் அந்த நாற்றுகளை வேறு யாருக்காவது கொடுங்க. இல்லை அந்த ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் மண்ணிலையாவது இந்த கொட்டைகளை நல்லா வந்து போட்டு விட்டுட்டு யாருக்காவது அதை கொடுங்க. இல்லை தூரமாக தூக்கி போட்டுருங்க மண்ணில் நல்லா கலந்து விட்டு. ஸோ அது எங்கேயாவது போய் முளைக்கட்டும். வேஸ்ட் பண்ண வேண்டாம். குப்பையில் போட்டு தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பலாப்பழம் ஒரு வாட்டி நான் பண்ணியிருக்கேன். அது நல்லா முளைச்சி செடியாகவே வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இதையும் நான் ட்ரை பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை முளைச்சி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். சரிங்களா?
அப்புறம் இந்த தோலை என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீகம்போஸ் பண்ணுறதுக்கு பின்னாடி ட்ரம் வச்சுருக்கேன். அந்த ட்ரம்மில் கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதத்தில் அந்த ட்ரம்மு ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை நம்ம டீகம்போசிங் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை உரமாக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் வந்து டீகம்போஸ் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா, டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இன்னுமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.